அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம், நான் மூலனூர் மணி பேசுகிறேன். இது வந்து தமிழ்நாடு அசீல்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து இரண்டாம் ஆண்டு நடக்கக்கூடிய கண்காட்சி. இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏஏஓ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது. அது போக டிஏபிஏன்னு ஒன்று இருக்குது. அது போக D A B A Dindigul Aseel breeders association இருக்குது. பழனியில் ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த அமைப்போட எல்லாத்தோட கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா சேவ் நேட்டிவ் பிரீட்ஸ், தமிழ்நாட்டோட எக்ஸாட்டிக் பிரீட்ஸ்னு சொல்லக்கூடிய கிளிமூக்கு, kattamooku vaal seval, meter vaal சேவலில் பாரம்பரியமாக ப்ரிசர்வ் பண்ணிட்டு வரக்கூடிய உற்பத்தியாளர்களையும் வளர்ப்பாளர்களையும் ஊக்குவிக்கிறதுக்கான உண்டான ஒரு முயற்சி இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது சேவல் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மெயினாக மூணு ரகம் நான் சொன்ன மாதிரி கிளிமூக்கு, கட்டமூக்கு, மீட்டர் வால் டைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா பல நிறங்கள் இருக்குது. நிறங்கள்னு சொல்லக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா கலர் கோட், மேலே இருக்கக்கூடிய பொங்கோட கலரை வச்சு நம்ம பிரித்து பார்க்குறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சைக்கால் வெள்ளை இருக்குது, கருப்பு இருக்குது, மயில் கருப்பு இருக்குது, காகம் இருக்குது, பொன்றம் இருக்குது, கீரி இருக்குது, நூலா இருக்குது, காக பூதி இருக்குது. இப்படி மல்டிபிள் கலர்ஸ் இங்கே வந்திருக்குது. ஸோ இதோட பூர்வீகம் ஆரிஜின் சொல்லி பார்த்தீங்கன்னா மெயினாக வெஸ்டர்ன் கட்ஸ் ஃபுட் ஹில்ஸ். ஆனால் தமிழ்நாடு லைன், தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த பிரீட்ஸ் வந்து பரவி இருக்கு. எந்தெந்த ரீஜன் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மதுரை மெயினாக, திண்டுக்கல், அடுத்து பார்த்தீங்கன்னா கொங்கு மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதிகளில், இப்போ கொஞ்சம் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி சைட்லையும் பரவி இருக்குது. இதை ஜென்ரலாக இந்த ஆரிஜின் சொல்லி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் இதை நாங்கள் பொதுவாக தமிழ்நாடு இனவழி, தமிழ்நாடு லைனேஜ் பிரீட்ஸ்னு சொல்கிறோம். அவ்வளோதான்.
இப்போ இந்த மாதிரி ஷோவில் வந்து என்னென்ன மாதிரி பேசிக்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம பெஸ்ட்டு சேவல் செலக்ட் பண்ணுறோம்?
ஓகே, இங்கே வந்து ஒரு முந்நூறு சேவல் வருதுன்னா நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சேவல் ரெக்கனைஸ் பண்ண போகிறோம். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் சேவலை ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். First ten and second fifteen. First டெனுக்கு பார்த்தீங்கன்னா டூ கிராம்ஸ் கோல்டு கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். செகண்ட் ஃபிஃப்டின் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு. அது போக ஏதாவது ஒரு சேவல் நல்லா இருக்கு ஆனால் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டகரிக்குள்ள கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் ஷீல்டு கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு புதுசாக வளர்த்து போறவங்க எதையெல்லாம் பார்த்து வாங்குறாங்களோ, முக சுத்தம், கண்ணு, மூக்கு, பூவு, கழுத்துலேருந்து முதுகோட லென்த்து, காலு, முழி சைஸு, வால் குத்து வாழை, வால் எண்ணிக்கை அப்படிங்கிற அதே அமைப்பை வச்சு ஒரு நாலு கேட்டகரி பிரித்து பத்து சீனியர் ஜட்ஜஸோ இல்லை ஒரு எட்டு சீனியர் ஜட்ஜஸோ போட்டு அதை வச்சு நம்ம மார்க் டென் அவுட் ஆஃப் போட போகிறோம். அந்த மார்க்கை ஆவரேஜ் எடுக்க போகிறோம். அதில் யாவது டாப் ஸ்கோரிங்ல வருதோ அது டுவெண்ட்டி ஃபைவ்ல வரும். மேடையில் அனௌன்ஸ் பண்ற அமைப்பின் படி தான் உங்களுக்கு மார்க் போட போறாங்க. என்னென்ன அப்படின்னா தலை, ஃபர்ஸ்ட் கேட்டகரி தலை, கவுள் வடிவம், முகசுத்தம், கண் திரட்சி. திருப்பி சொல்றேன், கவுள் வடிவம், முகசுத்தம், கண் திரட்சி. இரண்டாவது கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா உடல் அமைப்பு, அதாவது பொங்கழுத்தம், உடல் வாகு. அந்த உடல் வாகுக்குள்ள செஸ்ட், முதுகுலேருந்து கால் சைஸ் எல்லாமே வந்துடும். அடுத்து வால், வால் விரிப்பு, வால் ஓட்டம், வால் எண்ணிக்கை, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்த மதிப்பெண்ணா போடுவாங்க. இத்தனை ஜட்ஜஸ் இண்டிவிஜுவலா போடுவாங்க. அதோட டோட்டல் போட்டு ஆவரேஜ் தான் உங்களோட சேவலோட மார்க். இதுல சந்தேகம் இருக்கா?
I announce in English once again, based on below four factors, birds are being analyzed. The first thing is head, shape of the beak, face value, and how the eyes look. And the second category is body size, body shape. And the third one is tail, the length of the tail, the count of the tail, and how tempered the tail is. In the category, your birds will be analyzed and the total mark will be put by each judges. And average will be taken for all the judges, and that will be the score for your bird. Any doubt? For Malayalis, மூ- மூணு ஹெட்டிங்லான നിങ്ങളുടെ பேர்ட் அனலைஸ் ചെയ്യാൻ പോണത്. ഒരെണ്ണം ഹെഡ്, ഒരെണ്ണം ബോഡി ഷേപ്പ്, മറ്റൊരെണ്ണം ടെയിൽ. ടെയിലിന്റെ കൗണ്ട്, ബോഡിയുടെ ഷേപ്പും സൈസും, ഹെഡിന്റെ ഫേസും അതിന്റെ ഐസും അതിന്റെ ബീക്കും, അത്രേ ഉള്ളൂ. Just have an idea of the judges. Judges நடுவர் அவர்கள் அவங்க அவங்க பேரை சொல்லி இன்ட்ரோடியூஸ் கொடுப்பாங்க, தெரிஞ்சுக்கங்க. திரு சுரேஷ் அவர்கள், திருச்சி சுரேஷ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரணும். திருச்சி சுரேஷ் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரணும். அடுத்த டோக்கன் நம்பர் ரெடியா இருங்க. கோவிந்தராஜ் கிருஷ்ணகிரி ரெடியா இருங்க, ரெடியா இருங்க, சொல்லுவாங்க மேல வாங்க. மேடையில் இருக்கக்கூடியது token number one Rajkumar from Ayyarmalai. மேடையில் இருக்கக்கூடிய சேவல் token number one Rajkumar from Ayyarmalai. நடுவர் அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா மணியனை பின்னாடி இருக்காரு, கேட்டுக்கோங்க. நீங்க போடக்கூடிய மார்க் பத்து பத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கொடுக்கணும். அடுத்து token number two Govindaraj from Krishnagiri. மேடையில வர்றது token number two Govindaraj from Krishnagiri. Trichy Suresh அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்க. சுரேஷ் அண்ணன். Token number three Govindaraj from Krishnagiri.
இதுல பாத்தீங்கன்னா போன வருஷம் பார்த்த விட இந்த சேவல்கள் அதிகமா வந்திருக்கு, பார்வையாளர்கள் அதிகமா வந்திருக்காங்க, சேவல் வளர்ப்பாளர்களும் அதிகமா வந்திருக்காங்க. அதோட முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க இந்த கண்காட்சி நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு அழைப்பாளர்லாம் கூப்பிட்டுருக்கோம். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நேரடியா வந்திருக்காங்க. அந்த சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து தொடர்ந்து போன வருஷம் சரி இந்த வருஷம் சரி இன்னுமே வரும் வருடம் அனைத்து வருடம் எந்த வருடம் அனைத்து வருடத்துக்கும் நாங்க போயிட்டு கண்காட்சி நடத்துறோம் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு தான் கேட்கிறாங்க. அவங்க எல்லாம் பெரிய ஒரு வரவேற்பு நம்ம கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். தமிழ்நாடு Aseel Organization சார்பாக மற்றும் சேவல் வளர்ப்பாளர் சார்பாக சிறப்பு வரவேற்பு அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். யார் யார் பார்த்தீங்கன்னா திரு ஆர் விஸ்வநாதன் தேவர் அவர்கள், தஞ்சாவூர் மாவட்டம் உக்கடை. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மேலூர் ஜல்லிக்கட்டு பேரவை திரு எஸ் குணா அண்ணன் அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா திரு பரதேச் அவர்கள் பெங்களூர். அடுத்து பார்த்தீங்கன்னா திரு சுப்பிரமணியம் அவர்கள் அன்னூர், அன்னூர் சுப்பிரமணியம் அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா திரு கி செந்தில் அரசு சார் அவர்கள் பொள்ளாச்சி தொழிலதிபர் அவர்களும். அடுத்து பார்த்தீங்கன்னா திரு மச்சராஜ் அவர்கள் சிக்கதாபூர் அவர்களும். அடுத்து பார்த்தீங்கன்னா திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அழகாபுரி சீநாயகம்பட்டி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க போயிட்டு நேரடியாக இந்த மாதிரி ஷோ வச்சிருக்கிற டீல் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கிறாங்க. சிறந்த சேவல் வளர்ப்பாளர்கள் அவங்களும். அவங்களாம் வந்து இதுவரையிலே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இருநூத்தி எண்பத்தி ஒரு சேவல் எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி ஆஹ் அனுப்பிச்சிருக்காங்க. யாருன்னா நம்ம இவங்கெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கு. அவங்க எப்படி ஒரு போட்டோ எடுத்துங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஜட்ஜுகளுக்கும் நான் கூப்பிட்டு கேட்ட கேள்விக்காக ஜட்ஜு என்ன பண்ணிருக்கீங்களா அவங்க கேட்டுங்க, எங்களை கேட்டுறாங்க. அவங்க பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு இந்த T A O Tamilnadu Aseel Organization Dindigul மாவட்டம் அய்யலூர் சார்பாக அவங்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க வாங்க வரவேற்றுக் கொண்டு மிக்க நன்றி மிக்க நன்றி மிக்க நன்றி என்று கூறிக்கொண்டு தொடர்ந்து அடுத்து வந்து இப்ப வந்து சேவலை கொண்டு காமிச்சிருக்கோம். அது வந்து டோட்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டோட்டல் போது யாரு first prize, second prize, third prize கொடுக்குறது எல்லாமே நம்ம வந்துடும். அனைத்து நண்பர்களும் இருந்து வெயிட் பண்ணி வந்து அந்த பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு போனோம். இதுவரை இவ்வளவு நேரம் பொறுமையா இந்த இடத்துல உட்கார்ந்து வந்து இருநூத்தி எண்பத்தி ஒரு சேவல்களை பார்த்து அதோட தலைமுக்கு, வாழை, உடம்பமைப்பு, நிறம் எல்லாத்தையும் பார்த்து கணிச்சு இவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ண ஜட்ஜஸ் அவர்களுக்கு நம்ம Tamilnadu Aseel Organization T A O Dindigul மாவட்டம் அய்யலூர் டீம் சார்பாக அனைவருக்கும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண அனைத்து ஜட்ஜுகளுக்கும் நான் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பிரைஸ் வின்னர்ஸ். பிரைஸ் வின்னர்ஸ் தான் யாரு? ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல பார்த்தீங்கன்னா முதல் தரத்துல ரெண்டு கிராம் காயின், அடுத்தது ஒரு கிராம் காயின் அந்த மாதிரிலாம் கொடுக்க போறோம். அதையும் பார்த்தோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிருங்க.
இதுல முக்கியமா சொல்ல போனோம்னா இந்த தமிழ்நாடு Aseel Organization பாத்தீங்கன்னா குரூப்லயும் சரி நேரடியாக சரி நீங்களே பார்த்துருப்பீங்க. நல்லா அந்த பசங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பசங்க அந்த டீம்ல உள்ள பசங்க ரொம்ப என்கரேஜ்மெண்ட். அவங்க வந்து கோழி வளர்ப்புல பெரிய ஆட்களோட அவங்க இப்ப சின்னதா சின்ன பசங்க இருக்கலாம், இருந்தாலும் இந்த கோழி வளர்ப்புல ஒரு ஆர்வத்தை பாத்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு நல்ல ஆர்வத்தோட இந்த கோழி வளர்க்கணும், நம்ம பின்னாடி இன்னும் அந்த பசங்க சின்ன கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பிரியமா இருக்காங்க. ஆஹ் மூத்தவங்களை ஊக்குவிக்கிறத விட நம்மளுக்கு வர சந்ததி அடுத்த சந்ததி இருக்காங்கல்ல, அவங்களையும் ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க ஊக்குவிக்கிறாங்க ரொம்ப பெருமையா பெருமையா ஊக்குவிக்கிறாங்க. அந்த பசங்க வந்து TAO அப்படின்னா அந்த டீம் அந்த குரூப் இருக்காங்கல்ல, அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த சோழஸ்டா வந்து வீட்டுக்கு என்ன செய்யறாங்க செய்யறாங்க அதெல்லாம் இல்லாம இந்த சோழ வேலையை மட்டும் பார்த்து எவ்வளவு சிறப்பா பண்ணிட்டாங்க. சீல்டா இருக்கும், சர்டிபிகேட்டா இருக்கும், ஒருத்தருக்கு பத்திரிகை வைக்கிறதா இருக்கும், அனைத்து நிலைகளுமே மெயினா வந்து நம்ம வந்து பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா அந்த TAO Tamilnadu Aseel Organization Ayyalur, Dindigul மாவட்டம் அய்யலூர், அந்த டீம் வந்து ரொம்ப சிறப்பா வேலை பார்க்கறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க தான் இருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இன்னும் ஒரு சிலர் மேரேஜ் கூட பண்ணாம இருக்காங்க. ஆஹ் அவங்க வீட்டுல கூட எப்ப பார்த்தாலும் இந்த கோழி திரும்பி தெரியுறாங்க தெரியுறா போறேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தாம மற்ற மாவட்டம் மாநிலம் அனைத்து நண்பர்களை வரவேற்று நம்ம வந்து சிறப்பா செய்யணும் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே வந்து பெரிய விஷயம். அவங்களை வந்து நல்லா நம்ம ஊக்குவிக்கணுங்க. நம்மளை வந்து அவங்க வந்து ஊக்குவிக்கிறாங்க, அதே மாதிரி நம்ம பசங்களையும் நம்ம வந்து ஊக்குவிக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள ரெடியா இருங்க. இந்த பேசி விவரம் எல்லாம் சொல்லி அழைச்சிருவோம். யார் எங்கேயும் போயிட வேண்டாம், அமைதியா இருங்க. வெளியில இருக்க கூட உட்கார்ந்து போருங்க. அன்பு நண்பர்கள், சேவல் கலை நண்பர்கள், வளர்ப்பாளர்கள் தயவு செஞ்சு ஸ்டேஜுக்குள்ள வந்து உட்காருமாறு கேட்டு. நிறைய சேர் பார்த்தீங்கன்னா காலியா இருக்கு பாருங்க, நிறைய சேர் காலியா இருக்கு, உள்ளார வந்து பாருங்க.
அந்த இருபது கேட்டகரிக்குள்ள வந்ததுல ஒரு கிராம் தங்க நாணயம், அது போக வெள்ளிக்காசு, அது போக தமிழ்நாடு அசீல்ஸ் ஆர்கனைசேஷன் வழங்கக்கூடிய ஒரு டிராஃபி, அது போக இன்னைக்கு இனாகரல் பண்ண கர்நாடகா டீம் கொடுக்கக்கூடிய ஒரு டிராஃபி. ஸோ இந்த இந்த இருபது பிரைஸ் நான் முதல்ல சொல்லிடுறேன். அடுத்த ஒரு பத்து, அது இல்லாம அஞ்சு ஸ்பெஷல் பிரைஸ். ஓகேங்களா? Dibin from Kerala, can you please come to stage? அந்த இருபது கேட்டகரியில வந்திருக்க சேவல் Dibin from Kerala, Trivandrum, can you please come to stage? அடுத்து Sridevi Asif Subramani. Dibin from Kerala, please come to stage. சேவல் எடுத்து வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், போட்டோ எடுத்துக்கலாம். சேவலோட வாங்க, ரெடியா இருங்க.
சேவலோட தான் வராங்க.
அடுத்து ரெடியா இருந்துக்குங்க. திரு டிபின் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.